மக்களே, நாங்கள் வஞ்சர மீனை நாங்கள் வறுக்கிறோம், வறுத்துட்ருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குது, செம்மையாக இருக்குல்ல. இவங்க போட்டு வச்சுருக்கோம் பாருங்கள் பீஸ்லாம். இதுதாங்க 460 ரூபா, பரவாயில்ல.
சொல்லி சொல்லி அந்த ஆளுக்கு அம்மா
எங்கள் அத்தை மீன் குழம்பு வைக்கிறதுக்காக மாங்காய் போட போகிறாங்க. மாங்காய் மீன் குழம்பு, மாங்காய் போட்ட மீன் குழம்பு. இது வஞ்சர மீன் காம்பினேஷன் நல்லா இருக்கா? அப்புறமா இது வந்து கவலை மீன் வச்சுருக்கோம், எடுக்க முடியாது.
எல்லாம் கமெண்ட் பண்ணுவாங்களா?
கமெண்ட் பண்ணுவாங்களோ இல்லையோ, நாங்கள் எங்கள் கடமையை நாங்கள் செய்வோம், அவங்க கடமையை அவங்க பொறுமையாக செய்வாங்க. ஆனியன்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம், தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம், புளி கரைச்சி வச்சுருக்கோம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு இதை நல்லா ஊற வச்சுருக்கோம். நாங்கள் என்னென்ன மசாலா போட்டிருக்கோன்னா, நாங்கள் சில்லி பவுட்ரு, கரம் மசாலா, தனியா பவுட்ரு, அப்புறம் சிக்கன் மசாலா, இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் கொஞ்சம் எண்ணெய் எல்லாம் போட்டிருக்கோம். போட்டு கீதாவோட ப்ரிப்பரேஷன் இது. அது வந்து எங்கள் அத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அவங்களோட மீன் குழம்பு ரெசிப்பியை. எனக்கு மீன் குழம்பு அந்தளவுக்கு வைக்க தெரியாது, நம்மளுக்கு தெரிஞ்சதுதான் ஃப்ரையு, மட்டனு, சிக்கனு, இறால், நண்டு, இதுதான். எனக்கு மீன் குழம்பு மட்டும்தான் சரியாக வைக்க தெரியாது, அவ்வளோதான். மற்றபடி நல்லா வைப்பேன். ஓகே, ஸோ இன்றைக்கி நாங்கள் வஞ்சர மீனை சாப்பிட போகிறோம். வஞ்சர மீனை சமைச்சிட்ருக்கோம் மக்களே, பாருங்க நல்லா இருக்குங்களா?
ஏ சரி, அங்க என்ன பாத்தியா?
செம்ம டேஸ்டானது. ஸோ அதுக்கான டிஷ்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. அதுக்குள்ளே போட வேண்டியது இது மீன் குழம்புக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோம், புளி கரைசல் இது. மக்களே, வீடியோ இருக்க குஷியில் தேங்காவை ஊற்றிட்டேன் பாருங்களேன். ஓகே மக்களே, நாங்கள் சமைக்கிறதுக்கு வந்தாச்சு. எங்கள் அத்தை மீன் குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு போடுறாங்க. என்ன போடுறாங்க? வெந்தயம் போடுறாங்க. ஃபஸ்ட்டு மீன் குழம்பு எப்படி செய்வது? வெந்தயம் போடணும், கடுகு போடணும்.
கடுகு
கடுகு போட்டுட்டாங்க ஃபஸ்ட்டு, சாரி நான் மிஸ் பண்ணிட்டேன் எடுக்க. வெந்தயம் கடுகு நல்லா பொரிஞ்சு வருதுங்க. பார்த்தீங்கன்னா வெண்ணிறமாக ஆயிடுச்சு. இதுக்கப்புறமா நம்ம வந்து கருவேப்பிலையும் வெங்காயத்தையும் போட போகிறாங்க எங்கள் அத்தை.
வெங்காயம் போட்டியா?
போடல அத்தை, போடுங்க. அம்மா அம்மா என் கேமரா போச்சு. இதுக்கு இடையில இது வஞ்சர மீனை நல்லா திருப்பி விட்டாச்சு.
ஃப்ரீசர்ல இருக்கும் பாரு. நான் சொல்றேன்ப்பா.
நாங்கள் சொல்கிறோம். இப்போ வெங்காயம் கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குறோம். பொன்னிறமாக ஆகணும்ல, ஸோ அதுக்காக வறுத்துட்ருக்கோம். சைட் பையில் எல்லாமே ரெடியாக இருக்குது, புளி கரைசல் ரெடியாக இருக்குது, வந்து தக்காளி, மாங்காய், பச்சை மிளகாய் எல்லாம் ரெடியாக இருக்குது. என்னோடய வஞ்சர மீனும் நல்லா ஃப்ரை ஆகிட்டு வந்துட்டுருக்கு. நான் பண்ணுற டிஷ் இதுதான். ஸோ மக்களே, தெரிஞ்சிடக்கூடாது, இப்போ எடுத்துடணும்.
அதை தீய விட்டுறாத, தீ தீக்கிறாங்க.
ஓகேவா மக்களே? வஞ்சர மீன் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ நம்ம அதை அழகாக சைடில் எடுத்துடலாம். நல்லா இருக்குங்களா? நீங்கள் அத்தாங்க பாருங்கள், அதை தொலை விடுறாங்க. நான் இங்கே பாருங்கள் அழகாக எடுத்திருக்கேன். செம்மையாக இருக்குல்ல?
பாதி இந்த மீன்களுக்கு வாசம்.
அடுத்தது வந்து பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வெந்துடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பச்சை மிளகாவா என்ன போட போகிறீங்க அத்தை?
தக்காளி, பச்சை மிளகாய், வெங்காயம்.
தக்காளி எல்லாம் போடணும்.
வெங்காயமா
பச்சை மிளகாய் போட போகிறாங்க. ஓகே, நான் நெக்ஸ்ட்டு ஷிஃப்ட்டுக்கு போட்டாச்சு. இப்போ தொலை விட்டாச்சு. சொல்லிட்டு தானே போட சொன்னேன். நான் கேமரா ஆன் பண்ணுறதுக்குள்ளே போட்டாங்க. தக்காளி, பச்சை மிளகாய் போட்டாச்சு. அடுத்தது மசாலா போட போகிறாங்க.
மிளகாத்தூள்.
இது இது எந்த ஊருக்கு போகுது?
இதுக்கு இடையில எங்கள் மாமா வந்தாச்சு. வாசனை பிடிச்சிட்டு எங்கள் மாமா வந்துட்டாங்க சாப்பிட்றதுக்கு. 3 ஸ்பூன் போட்டாச்சு.
போதுமா போதுமா போதுமா? காரம் போதுமா அதில்?
போதும் அத்தை, போதும்.
மஞ்சள்தூள், மஞ்சள்தூள் உன் பக்கத்தில் இருக்கு சொல்லு.
மஞ்சத்தூள் அதிலே இருக்குது, போதும். ஏன் மஞ்சத்தூள் பக்கத்தில் இருக்கா? ஆமாம், இதோ இருக்கு.
மஞ்சள்தூள்.
புளிக்கரைசல் ஊற்றுறாங்க.
பெரிய அது என்ன, சமையல் புலிகள் சமைக்கிறாங்க.
சமையல் புளி நாங்கள் சமைக்கிறோம். எங்கள் வீட்டில் நாங்கள் தான் புளிங்கள், வேற யாரு வேற எந்த புளி இல்லை.
உப்பு
நாங்கள் புளியே உள்ளே போட்டாச்சு. அப்புறம் என்ன இருக்குது? உப்பு போட்டாச்சு, தேவையான அளவுக்கு போட்டாச்சு. அது உப்பு போடணுமா?
போடல, உப்பு போடணும், உப்பு போடணும். தண்ணி கொஞ்சம் ஊற்றணும்.
தண்ணி கொஞ்சம் ஊற்றணும்.
தண்ணி கொஞ்சம் ஊற்றணும்.
டேஸ்ட்டு பார்க்குறாங்க.
இந்தா புளிப்பு கொஞ்சம்
ஐயோ,
போடல.
இல்லை, டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். புளிப்பாக இருக்கு. எனக்கு மீன் குழம்பு வைக்க தெரியாது.
அப்போ காரம் போடணுமா இன்னும்?
நல்லா இருக்கு.
கொதிச்ச பிறகு தான் தேங்காய் கொஞ்சம் ஊற்றணும்.
ஓகே ஓகே,
தேங்காய்
நாங்கள் தேங்காய் ஊற்ற போகிறோம். ஓகே, ஊற்றியாச்சு பாருங்க.
நிறைய ஊற்றியாச்சு. அந்த தேங்காய் வந்து இன்னொரு மீன் குழம்பு வைக்க போகிறோம் அதுக்கு. இப்போ தேங்காய் எல்லாமே ஊற்றியாச்சு, புளி எல்லாமே ஊற்றியாச்சு. இது வந்து சுண்டி மேலே எண்ணெய் பிரியிற வரைக்கும் வெயிட் பண்ணணும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் மீன் குழம்பு ரெடி.
மீன் போட வேண்டாம், மீனை போட வேண்டாமோ?
சாரி மக்களே, மீன் போடணும்ல, அதுதான் அப்ரெண்டிஸ்லாம் இப்படிதான் இருப்பாங்க. செஃப்லாம் நல்லா கரெக்டாக இருப்பாங்க.
அதுக்கப்புறம்
நம்மள ஒரு விஷயம் ஏதோ நடக்குதுங்க பார்த்தீங்களா? இதுதான் நம்மளுதானது, இதுதான் கீதா செய்வா. ஓகே, நம்மளோட ப்ராசஸ் நல்லா இருக்கா? மீனை போட்டாச்சு, தலை போட்டாச்சு. தரணிக்கு ரொம்ப பிடிச்சது, எனக்கு ரொம்ப பிடிச்சது தலை. இதுதாங்க அப்புறமா காட்டுறேன்னு சொன்னேன் இல்லைங்க, அந்த மீனுங்க. இது வெள்ளை மீன் தெரியுதுங்களா? வெள்ளை மீன். ஸோ இதுதான் இன்னைக்கு குழம்பு. தெரியுதுங்களா? செம்மையா இருக்குல்ல? கொதிக்குது கொதிக்குது கொதிக்குது, மீன் இங்க கொதிக்குது. எம்மி. நான் வஞ்சர மீனை வறுக்கிறேன் வறுக்கிறேன் வறுக்கிறேன், வறுத்துக்கிட்டே இருக்கேன். மக்களே, எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு மக்களே, பார்த்தீங்களா? தெரியுதுங்களா? இவங்கெல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. அதுக்குள்ளே எங்கள் அத்தை வச்சு கரண்டி வச்சு இது பண்ணிட்டாங்க. அடுத்த ஷிஃப்ட் நானும் போட்டுட்டேன். ஓகே, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு அத்தை.
ம்.
மீன் குழம்பு ரெடி, வஞ்சர மீன் ரெடி. ஸோ நாங்கள் சாப்பிட போகிறோம்.
சாப்பாடு.
வாங்க, சுட சுட மீன் குழம்பு, வஞ்சர மீன் ரெடி.
எது வஞ்சர மீன் எது?
இது வஞ்சர மீன், இது வந்து வெலை மீன். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்கு சொல்லுங்க.
சாப்பிட்டாச்சுமா.
எப்படி இருக்கு தரணி பார்க்கவே? ஏன்னா உங்க தாத்தா காத்துல சாப்பிட்றாரு, பயப்படுறாரா? எங்க அத்தை வச்சு மீன் குழம்பு பார்த்து பயப்படுறாரா? அத்தை என்னது அத்தை சாப்பிட மாட்டேங்கிறாரு?
ஒரு சிக்கன் சாப்பிட்டாங்களா?
ஓ சரி தரணி, நீ டேஸ்ட் பண்ண இல்லைன்னா டேஸ்ட் பண்ணுங்க, ரெண்டு பேரும் டேஸ்ட் பண்ணுங்க.
இல்ல, வேணாம் வேணாம் வேணாம். ஓகே.
தரணிக்கு பிடிச்ச தலை இருக்கு, ஃபிஷ்ஷோட தலை இருக்கு, fish ஐஸ் இருக்கு.
ம்.
நீ அதை சாப்பிடுற. செம்மையா இருக்கும்.
Fish ஐஸ்.
ம். சரிம்மா, சாப்பிட்டாச்சுமா, போதும்.
நல்லா.
ம்.
இன்னும் சொல்லுங்க, நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கு.